இன்னைக்கு நம்ம இந்த ஊர் பஞ்சாயத்து நிகழ்ச்சியை எதுக்காக கூட்டியிருக்கோம் அப்படின்னா, ஐயா மு.க. ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாட்டில் நடத்தி வருவது மக்களுக்கான ஆட்சியா, இல்லை மக்களின் வரிப்பணத்தை கொள்ளையடிப்பதற்காக, மக்களின் சம்பள பணத்தை வழிப்பறி செய்வதற்காக காத்து கொண்டிருக்கும் கொள்ளை கூட்டத்திற்கான ஆட்சியா இந்த முத்துவேல் கருணாநிதி மகன் மு.க. ஸ்டாலின் ஆட்சி என்பது குறித்து தான் பேசி விவாதிக்கிறதுக்காக இந்த ஊர் பஞ்சாயத்து நிகழ்ச்சியை நாம இன்னைக்கு கூட்டியிருக்கோம். எந்த ஆரியர்களை எதிர்த்து தந்தை பெரியார் அவர்கள் திராவிடர் கழகத்தை உருவாக்கினாரோ, எந்த பார்ப்பனர்களை எதிர்த்து அரசியல் செய்வதற்காக பேரறிஞர் அண்ணா அவர்கள் திராவிட முன்னேற்றக் கழகத்தை உருவாக்கினாரோ, அதே ஆரியர்கள் காலில், அதே பார்ப்பனர்கள் காலில் திராவிடர் கழகத்தை, திராவிட முன்னேற்றக் கழகத்தை விழ வைத்ததுதான் இந்த மு.க. ஸ்டாலினின் மாபெரும் சாதனை அப்படின்னா அது மிகையாகாது. அதாவது அமைதி பூங்காவா இருந்த தமிழ்நாட்டில் எங்கு பார்த்தாலும் கலவரத்தை உருவாக்குனாரு நம்ம மு.க. ஸ்டாலின் எடப்பாடி ஆட்சி காலத்தில். அமைதி பூங்காவா இருந்த தமிழ்நாட்டில் எங்கு பார்த்தாலும் படுகொலைகளை உருவாக்குனாரு ஐயா எடப்பாடி ஆட்சி காலத்தில் மு.க. ஸ்டாலின். எங்கு பார்த்தாலும் கொலை கொள்ளைகளை உருவாக்குனாரு நம்ம ஐயா எடப்பாடி காலத்தில் மு.க. ஸ்டாலின் அவர்கள். எங்கு பார்த்தாலும் போராட்டங்கள், எங்கு பார்த்தாலும் கலவரங்களை உருவாக்குனாரு நம்ம மு.க. ஸ்டாலின் அவர்கள் எடப்பாடி ஆட்சி காலத்தில். இதுக்கெல்லாம் காரணம் நம்ம மு.க. ஸ்டாலினுக்கு இருந்த அந்த பதவி வெறி. சரியா? 10 ஆண்டுகளா ஆட்சி அதிகாரத்தில் இல்லாத அந்த திமுகவால பதவியை அனுபவிக்க முடியாம தவியா தவிச்சுக்கிட்டு இருந்தது இந்த மு.க. ஸ்டாலின். சரியா? மு.க. ஸ்டாலினின் திமுக. இந்த மு.க. ஸ்டாலினின் திமுக அதன் அடிப்படையில் பதவியை அனுபவிக்கணுங்கிறதுக்காக, மக்கள் வரி பணத்தை கொள்ளையடிக்கணுங்கிறதுக்காக, மக்களின் சம்பள பணத்தை வழிப்பறி செய்யணுங்கிறதுக்காக ஆட்சி அதிகாரத்துக்கு வரணும் அப்படிங்கிற முடிவெடுத்து நம்ம ஆரியர் பிரசாந்த் கிஷோர் அப்படிங்கிறவருக்கு நூற்றுக்கணக்கான கோடிகளை லஞ்சமாக கொடுத்து அவருடைய மூளைகளை கடனை வாங்கி, அவருடைய ஆரியர் பிரசாந்த் கிஷோரின் மூளைகளை கடனாக வாங்கி அவருடைய சிந்தனைகளை தமிழ்நாட்டில் செயல்படுத்தினார் நம்ம மு.க. ஸ்டாலின். அதன் வெளிப்பாடு தான் தமிழ்நாட்டில் எங்கு பார்த்தாலும் போராட்டங்கள் நடந்தது எடப்பாடி ஆட்சி காலத்தில், எங்கு பார்த்தாலும் படுகொலைகள் நடந்தது எடப்பாடி ஆட்சி காலத்தில், எங்கு பார்த்தாலும் கொலை கொள்ளைகள் நடந்தது எடப்பாடி ஆட்சி காலத்தில். நம்ம ஐயா மு.க. ஸ்டாலினின் பதவி வெறியால் இதையெல்லாம் நிகழ்த்தி காட்டினார் மு.க. ஸ்டாலின்.
நம்ம பிரசாந்த் கிஷோர் எனும் ஆரியரின் சிந்தனையை செயல்படுத்தினார் நம்ம மு க ஸ்டாலின் எடப்பாடி ஆட்சி காலத்தில். இந்த மு க ஸ்டாலின் வந்து மக்களுக்கு நல்லது செஞ்சிருவாரா? அமைதி பூங்காவாக இருந்த தமிழ்நாட்டை சீரழிச்சது இந்த மு க ஸ்டாலினின் பதவி வெறி. அமைதி பூங்காவாக இருந்த தமிழ்நாட்டில் எங்கு பார்த்தாலும் போராட்டங்களை உருவாக்கி விட்டது இந்த மு க ஸ்டாலினின் பதவி வெறி. எங்கு பார்த்தாலும் கொலை கொள்ளைகளை உருவாக்கி விட்டது இந்த மு க ஸ்டாலினின் பதவி வெறி. இந்த பதவி வெறிக்கு அடித்தளம் போட்டு கொடுத்தது ஆரியர் பிரசாந்த் கிஷோர் அவர்கள். இந்த மு க ஸ்டாலின் வந்து நம்ம தமிழக மக்களுக்கு நல்லது செஞ்சிருவாருன்னு நம்ம நினச்சோம்னா நம்மளை போல உலக மகா முட்டாப்பைய உலகத்திலே இருக்க மாட்டான். சரியா? தூத்துக்குடி ஸ்டெர்லைட்டு போராட்டத்தில் 15 பேர் சுட்டு கொல்லப்பட்டதற்கு காரணமே இந்த மு க ஸ்டாலினின் பதவி வெறி தான். சரியா? எங்கு பார்த்தாலும் கொலை கொள்ளைகள் தமிழ்நாட்டில் நடக்கிறதுக்கு காரணமே இந்த மு க ஸ்டாலினின் பதவி வெறி தான். அப்படின்னா அது எவ்வளவு பெரிய கொடூர சிந்தனையை இந்த மு க ஸ்டாலினுக்கு உருவாக்கியிருக்கு இந்த பதவி வெறி அப்படிங்கிறத நம்மளால் புரிஞ்சுக்கிட முடியுது. சரியா? எங்கு பார்த்தாலும் கொலைகள், எங்கு பார்த்தாலும் கொள்ளைகள், எங்கு பார்த்தாலும் போராட்டங்கள், எங்கு பார்த்தாலும் கலவரங்கள் உருவாக்குனது நம்ம மு க ஸ்டாலின். எடப்பாடி ஆட்சி காலத்தில் பதவி வெறி பிடிச்சி மு க ஸ்டாலின் இதையெல்லாம் செஞ்சார். யாரோட ஐடியாவில்? ஆரியர் பிரசாந்த் கிஷோரின் ஐடியாவில். ஆக மொத்தத்தில் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை யாருக்காக இந்த திராவிட முன்னேற்ற கழகம் உருவாக்கப்பட்டது? ஆரியர்களை எதிர்த்து தான் இந்த திராவிட முன்னேற்ற கழகம் அரசியல் கட்சியாக மாறியது. அந்த ஆரியர்கள் காலிலேயே போய் விழுந்தாரு பதவி வெறிபிடிச்சு மு க ஸ்டாலின் பிரசாந்த் கிஷோர் காலில். அவரின் ஐடியா படி தமிழ்நாட்டில் எங்கு பார்த்தாலும் கலவரத்தை உருவாக்கினார். அந்த பிரசாந்த் கிஷோரின் ஐடியா படி தமிழ்நாட்டில் எங்கு பார்த்தாலும் கொலை கொலைகளை உருவாக்கினார் மு க ஸ்டாலின். அந்த பிரசாந்த் கிஷோரின் ஐடியா படி தமிழ்நாட்டில் எங்கு பார்த்தாலும் போராட்டங்களை உருவாக்கினார் இந்த மு க ஸ்டாலின் பதவி வெறியால். இவர் வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லது செஞ்சிருவார், இவர் வந்து சமூக நல காவலர் அப்படின்னா நம்மெல்லாம் ஆகச்சிறந்த முட்டாள்களை தான் இருக்கணும். சரியா? இவர் வந்து பட்டியலின மக்களுக்கு பாதுகாவலர் அப்படின்னா ஒரு ஆரியனும் திராவிடனும் எதுக்காக ஒன்று சேர்ந்தாங்க அப்படின்னா பதவி வெறிக்காக. சரியா? மக்கள் எப்படி போனாலும் பரவாயில்லை, எத்தனை பேர் செத்தாலும் பரவாயில்லை, ஆனால் நான் ஆட்சி அதிகாரத்துக்கு வரணும், மக்கள் வரி பணத்தை நான் கொள்ளையடிக்கணும், மக்களின் சம்பள பணத்தை நான் வழிப்பறி செய்யணும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்தோட இந்த மு க ஸ்டாலின் நம்ம ஆரியர் பிரசாந்த் கிஷோரின் துணையோடு மக்களை கொன்று குமிச்சாரு எடப்பாடி ஆட்சி காலத்தில். சரியா? மக்களை வஞ்சிச்சாரு எடப்பாடி ஆட்சி காலத்தில் இந்த மு க ஸ்டாலின் அப்படின்னா அது மிகையே ஆகாது. சரியா?
இப்பேற்பட்ட மு.க. ஸ்டாலின் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்ததுக்கப்புறம் நல்லது செய்வார், மக்கள் நலன் சார்ந்து ஆட்சி செய்வாருன்னா எந்த முட்டா பயலும் நம்பவே மாட்டான். உலகத்திலேயே மிக மிக கேவலமான சிந்தனையுடைய ஈனப்பிறவி யாருன்னு கேட்டால் நம்ம மு.க. ஸ்டாலின் தான். சரியா? இவ்வளவு கொடூரமான சிந்தனையுடைய மனித பிறவி நம்ம மு.க. ஸ்டாலின் தான் அப்படின்னா அது மிகையாகாது. சரியா? தன்னுடைய நாட்டு மக்களை கொன்று குமிச்சுத்தான் நீ ஆட்சி அதிகாரத்துக்கு வரணும்னு சிந்திச்ச பார்த்தியா? தன்னுடைய நாட்டை அமைதியை, தன்னுடைய நாட்டின் அமைதியை சீர்குலைச்சு தான் நீ ஆட்சி அதிகாரத்துக்கு வரணும்னு நினச்ச பார்த்தியா? அப்பயே நீ வந்து ஒரு சமூக விரோதி, நீ மக்களுக்கான விரோத செயல்களை செய்யக்கூடிய ஒரு கொடூர சிந்தனையாளன் அப்படிங்கிறத நீ நிரூபிச்சிட்ட. சரியா? மு.க. ஸ்டாலின் அவர்களே, நீங்கள் அதை நிரூபித்து காட்டிட்டீங்க. இனிமேல் உங்களை மக்கள் நம்புனாங்கன்னா அவங்கள விட உலகத்தில் ஒரு அடிமுட்டாள்கள் யாருமே இருக்க மாட்டாங்க. எந்த மூலையிலையுமே, உலகத்தில் எந்த மூலையிலையுமே தமிழ்நாட்டு மக்களை போல் அடிமுட்டாள்கள் வேற எந்த நாட்டிலையும் இருக்க மாட்டாங்க. சரியா? எந்த மூலையும் உலகத்தில் எந்த மூலையிலையுமே இருக்க மாட்டாங்க தமிழ்நாட்டு மக்களை போல் அடிமுட்டாள்கள். இப்படி ஒன்றை ஆட்சி அதிகாரத்துக்கு கொண்டு வந்த மக்களுக்கு நீ என்ன செய்கிற? மக்களுடைய வரிப்பணத்தை நீ ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறதுனால கொள்ளையடிச்சுக்கிட்டு இருக்க. அது தெரியாமல் இருக்குமா? மக்களுடைய வரிப்பணத்தை கொள்ளையடித்து உங்கள் அப்பாவுக்கு பேனா செலவு வைக்கிற, உங்கள் அப்பாவுக்கு மணிமண்டபம் கட்டுற, உங்கள் அப்பா பேரில் சாலைகள் அமைக்கிற, இதெல்லாம் எவன் அப்பா வீட்டு காசு? எவன் அப்பா வீட்டு காசு ஸ்டாலின் அவர்களே? எவன் அப்பா வீட்டு காசு? மக்களுடைய வரிப்பணம். இந்த மாதிரி வரிப்பணத்தை நீ கொள்ளையடித்து அதன் மூலமாக உங்கள் அப்பனுக்கு வந்து பேனா செலவு வைக்கவும், உங்கள் அப்பனுக்கு வந்து மணிமண்டபம் கட்டவும், உங்கள் அப்பனுக்கு வந்து சாலைகள் போடவும், இந்த மாதிரி வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்க. இதெல்லாம் உங்கள் கட்சி காசில் செய்யணும் மு.க. ஸ்டாலின் அவர்களே. இதெல்லாம் வந்து உங்கள் கட்சி காசில் நீங்கள் வந்து செய்யணும். இல்லை அப்படின்னா உங்கள் சொந்த பணத்தை எடுத்து போட்டு இதையெல்லாம் உங்கள் அப்பாவுக்கு பேர் வைக்கிறது, உங்கள் அப்பா பேரில் பஸ் நிலையம் அமைக்கிறது, உங்கள் அப்பா பேரில் பேருந்து நிலையம் வைக்கிறது, உங்கள் அப்பா பேரில் நூலகங்கள் அமைக்கிறது, உங்கள் அப்பா பேரில் மற்ற இதர வைபவங்கள்லாம் நடத்துறது உங்கள் சொந்த செலவில் உங்கள் கட்சி பணத்தில் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா நீ ஒரு யோக்கியன். நீ ஆட்சி அதிகாரத்துக்கு வந்து மக்களுடைய வரி பணத்தில் பேனா செலவு வைப்ப உங்கள் அப்பா பேரில். நீ ஆட்சி அதிகாரத்துக்கு வந்து மக்கள் வரி பணத்தை எடுத்து உங்கள் அப்பா பேரில் சாலைகள் அமைப்ப, உங்கள் அப்பா பேரில் பேருந்து நிலையங்கள் அமைப்ப. அதையெல்லாம் பார்த்துட்டு நாங்கள் வேடிக்கை பார்க்கறதுக்கு இங்கே உட்காந்துக்கிட்டு இருக்கோம்னு நீ நினச்சிக்கிட்டு இருக்க. சரியா? இருக்கட்டும். சரியா? அதோட இல்லாமல் இந்த மு க ஸ்டாலின் ஆட்சி அதிகாரத்துக்கு, அதாவது தான் ஆட்சி அதிகாரத்துக்கு வரணுங்கிறதுக்காக மக்களுக்கு எந்த அளவுக்கு பொய் சொல்லணுமோ, மக்கள்கிட்ட எந்தெந்த அளவுக்கு இறங்கி போய் பொய் சொல்லணுமோ அந்தந்த அளவுக்கு இறங்கி போய் பொய் சொல்லியிருக்காரு தேர்தல் சமயத்தில், தேர்தல் அறிக்கையில். அதாவது ஆட்சிக்கு வந்தால் உடனே மதுவிலக்கு, முதல் கையெழுத்தே மதுவிலக்கு தான் அப்படின்னு சொல்லி ப்ராமிஸ் பண்ணார், சத்தியம் பண்ணார் இந்த மு க ஸ்டாலின். நடத்தி காட்டினாரா அப்படின்னா இல்லவே இல்லை. மது கடைகளுக்கு டார்கெட் வைக்கிறாரு. டாஸ்மாக் கடைகளுக்கு டார்கெட் வச்சு மதுவை விற்கிறதுக்கு ஊக்கப்படுத்திக்கிட்டு இருக்கிறாரு இந்த மு க ஸ்டாலின். இவர் போய் மதுக்கடையை மூடுவார்னா எவனாச்சும் நம்புவானா? தமிழ்நாட்டு மக்கள் நம்புகிறான், இன்னமும் நம்புகிறான் அப்படின்னா தமிழ்நாட்டு மக்கள் எந்த அளவுக்கு ஏமாளி பயலாக இருக்கான், 100 ரூபா 200 ரூபாய்க்கு அடி மாடா செயல்பட்டுக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிறத நம்மளால் புரிஞ்சுக்கிட முடியுது. சரியா? 150 ரூபா, சாரி 150 ரூபா அந்த மது தயாரிக்கிறதுக்கு வெறும் 15 ரூபா தான் தேவைப்படுது. 15 ரூபா செலவழித்து முதலீடு செஞ்சு 150 ரூபா மதுபானத்தை உருவாக்குன அந்த டாஸ்மாக் நிறுவனம் 15 ரூபா செலவு பண்ணி 150 ரூபா மதுபானத்தை உருவாக்குன அந்த டாஸ்மாக் நிறுவனம் 135 ரூபாயை எங்கே கொண்டு போய் சேர்க்குது? எங்கேயா கொண்டு போய் சேர்க்குது? மக்கள் பணத்தை, மக்களுடைய சம்பள பணத்தை வழிப்பறி செய்து 135 ரூபாயை மக்களுடைய சம்பளத்தை வழிப்பறி செய்து இந்த மு க ஸ்டாலின் அரசு. 150 ரூபா சரக்கு தயாரிக்கிறதுக்கு வெறும் 15 ரூபா தான் செலவு. வெறும் 15 ரூபாய்க்கு மக்கள்கிட்ட வித்தா என்ன? மக்களுடைய நலனுக்காக, மக்களுடைய நலனுக்காக அந்த செயலை செய்யலாம்ல. ஏன் மக்கள் வந்து குடிச்சாதான் மறுநாள் வேலைக்கு போவான் அப்படின்னு தெரிகிற உனக்கு ஏன் மக்களுடைய நலனுக்காக இவ்வளவு ரூபாயை மக்கள்கிட்ட இருந்து பறிக்கிறமேன்னு அந்த ஒரு குற்ற உணர்வு கூட உனக்கு இல்லை? மக்களுடைய சம்பள பணத்தை 15 ரூபா வாங்குறதுக்கு 150 ரூபாயை வாங்குற மக்கள்கிட்ட இருந்து, இது வந்து வழிப்பறி செய்கிற வேலையா இல்லையா? மக்களுடைய வரி பணத்தை வழிப்பறி செஞ்சு மக்களுடைய சம்பள பணத்தை வழிப்பறி செய்கிற அரசு தானே இந்த மு க ஸ்டாலின் அரசு. மக்களுடைய சம்பளத்தை வழிப்பறி செய்து இந்த மு க ஸ்டாலின் அரசு. எங்கு பார்த்தாலும் கலவரம் நடந்துக்கிட்டு இருக்கு. எங்கு பார்த்தாலும் கலவரங்கள், எங்கு பார்த்தாலும் படுகொலைகள், எங்கு பார்த்தாலும் கள்ளச்சாராயங்கள், எங்கு பார்த்தாலும் கஞ்சா கடத்தல்கள், கஞ்சா விற்பனைகள், எங்கு பார்த்தாலும் போதைப் பொருட்கள் கடத்தல்கள், போதைப் பொருட்கள் விற்பனைகள் எங்கு பார்த்தாலும் நடக்குது இந்த மு க ஸ்டாலின் ஆட்சியில். மு க ஸ்டாலினுக்கு தெரிஞ்சதே இந்த ஒரு வேலை தான். மு க ஸ்டாலினுக்கு தெரிஞ்சதே என்ன வேலை அப்படின்னு நினச்சிங்கன்னா கடத்துகிற வேலை தான். கஞ்சா கடத்துறது, போதைப் பொருட்கள் கடத்துறது, கள்ளச்சாராயம் விற்கிறது, இந்த கள்ளச்சாராயம் விற்கிறது, படுகொலைகள் நடத்துறது, கூலிப்படைகளை வச்சு ஆட்சி அதிகாரத்துக்கு வர்றது, இந்த வேலை மட்டும்தான் மு க ஸ்டாலினுக்கு தெரியும். வேற எந்த வேலையுமே தெரியாது. சரியா? இதை மக்கள் புரிஞ்சுக்கோங்க. மு க ஸ்டாலினுக்கு தெரிஞ்ச வேலையே இந்த வேலை தான். கடத்தல் வேலை தெரியும், சரியா? கஞ்சா கடத்துகிற வேலை தெரியும், போதைப் பொருட்கள் கடத்துகிற வேலை தெரியும், படுகொலைகள் செய்யக்கூடிய வேலைகள் தெரியும், கூலிப்படைகளை வச்சுக்கிட்டு படுகொலைகள் செய்யக்கூடிய வேலைகள் தெரியும், கலவரத்தை உருவாக்குற வேலைகள் தெரியும், போராட்டத்தை உருவாக்குற வேலைகள் தெரியும். இத்தனை வேலையவும் மு க ஸ்டாலினுக்கு கற்றுக் கொடுத்ததே ஐயா ஆரியர் பிரசாந்த் கிஷோர் தான் அப்படின்னா யாராச்சும் நம்புவீங்களா? ஆரியர் பிரசாந்த் கிஷோர் வந்து மு க ஸ்டாலினுக்கு கற்றுக் கொடுத்துட்டு போன வேலையே இதுதான். இந்த வேலை மட்டும்தான் மு க ஸ்டாலினுக்கு தெரியும். மு க ஸ்டாலின் ஆட்சியில் கடத்தல் நடக்குது, கஞ்சா கடத்துகிறாங்க, போதைப் பொருட்கள் கடத்துகிறாங்க, கள்ளச்சாராயம் விற்கிறாங்க. இதையெல்லாம் மு க ஸ்டாலின் கட்டுப்பாட்டில் இருக்கிற காவல்துறை எங்கேயாச்சும் பிடிச்சிருக்கா? எங்கேயாச்சும் பிடிச்சிருக்கா? டெல்லியிலிருந்து வந்து டெல்லி காவலர்கள் வந்து, மத்திய அரசு காவலர்கள் வந்து தமிழ்நாட்டில் உள்ள அந்த கடத்தல் கும்பல்களை பிடிச்சிட்டு போகிறான் அப்படின்னா இங்கே உள்ள காவலர்களுக்கு இது தெரியாதா? ஏன்னா இங்கே உள்ள காவலர்களுக்கு தெரியும், மு க ஸ்டாலின் கட்டுப்பாட்டில் இந்த காவலர்கள் இருக்காங்க, மு க ஸ்டாலினின் கட்டுப்பாட்டில் அந்த கடத்தல் வேலைகள் பூரா நடந்துக்கிட்டு இருக்கு, அதனால இந்த காவலர்கள் அவங்கள பிடிக்க மாட்டாங்க. அதாவது இலங்கையில் இலங்கை கப்பல் படை தமிழ்நாட்டில இருந்து மீன் பிடிக்க போகிற மீனவர்களை சுட்டு கொல்றான். சரியா? தமிழ்நாட்டிலிருந்து மீன் பிடிக்க போன மீனவர்களை, வயிற்று பிழப்பிற்காக போகக்கூடிய அந்த மீனவர்களை சுட்டு கொல்றான். அவனுடைய கப்பல்களை பறிமுதல் செய்கிறான். சரியா? பறிமுதல் செஞ்சு வச்சுக்கிறான். அதே கப்பல் படைக்கு, இலங்கை கப்பல் படைக்கு இந்தியாவிலிருந்து, சாரி, தமிழ்நாட்டிலிருந்து கடத்தி இலங்கைக்கு கடத்தப்படக்கூடிய அந்த போதைப் பொருட்களை எப்பயாச்சும் பிடிச்சிருக்காங்களா? இந்த இலங்கை கடற்படை பிடிக்க மாட்டாங்க. காரணம், இந்த மு க ஸ்டாலின் அரசும் இலங்கை அரசும் ஒரு கூட்டாளிகள், கள்ளக்கடத்தல் கூட்டாளிகள் இந்த இலங்கை அரசும் மு க ஸ்டாலின் அரசும். அதனால இந்த வேலை மட்டும் ஜரூராக நடந்துக்கிட்டு இருக்கும். தமிழ்நாட்டிலிருந்து போதைப் பொருட்கள் இலங்கைக்கு அவ்வளவு அசால்ட்டாக போய் அங்கேருந்து பணம் தமிழ்நாட்டுக்கு அசால்ட்டாக வரும். இந்த வேலை செய்கிறதுக்காகத்தான் மு.க. ஸ்டாலின் அவர்கள் இப்போ ஆட்சி அதிகாரத்துக்கே வந்திருக்காரு. தமிழ்நாட்டு மக்களின் வரி பணத்தை கொள்ளையடிக்கணும், தமிழ்நாட்டு மக்களின் சம்பள பணத்தை வழிப்பறி செய்யணும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்தோட இந்த மு.க. ஸ்டாலின் அவர்கள் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்திருக்காரு அப்படின்னா அது மிகையாகாது. சரியா? இந்த மு.க. ஸ்டாலின் வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லது செய்வார்னா அதை நீ நம்புறியா? இந்த மு.க. ஸ்டாலின் ஆட்சியில தான் மின்சார கட்டணம் உயருது, பத்திரப்பதிவு உயருது, என்ன எல்லாமே உயருது. சரியா? எந்த இதுவுமே சொல்ல முடியாது. எங்கு பார்த்தாலும் கலவரம், எங்கு பார்த்தாலும் படுகொலைகள். ஒரு மாசத்துல 150 பேருக்கு மேல வெட்டி கொண்டிருக்காங்கயா, படுகொலை பண்ணியிருக்காங்க. நம்ம மு.க. ஸ்டாலினுக்கு முட்டு கொடுக்கக்கூடிய அந்த உடன்பிறப்புகள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, எங்கேயோ 1-2 தான் அரசியல் படுகொலைகள் நடந்திருக்கு, மற்றதெல்லாம் வந்து குடும்ப பிரச்சனைகள் நடந்தது. குடும்ப பிரச்சனைகள் நடந்தாப்புல அது படுகொலை இல்லையா? குடும்ப பிரச்சனையில நடந்தாப்புல வெட்டு குத்து குடும்ப பிரச்சனை நடந்தாப்புல அதுக்கு கொலை இல்லையா? எல்லாம் கொலைதான்யா, எல்லாம் உன் ஆட்சியில தான் நடந்திருக்கு. உனக்கு தெரிஞ்சதே என்ன அப்படின்னா, மு.க. ஸ்டாலினுக்கு என்ன தெரியும்னு நினைக்கிறீங்க? ஒண்ணுமே தெரியாது. அவங்க அப்பா கருணாநிதி கூட தமிழை கையாண்ட விதத்தை வச்சு அவரு பொழப்பு நடத்திட்டு போயிட்டாரு. சரியா? கருணாநிதி தமிழை கையாண்ட விதத்தினால அவர் தமிழ்நாட்டில் பொழப்பு நடத்திட்டு போயிட்டாரு. இந்த மு.க. ஸ்டாலினுக்கு என்ன தெரியும்? ஒரு மண்ணும் தெரியாது, ஒரு மண்ணுமே தெரியாது. நிர்வாக திறமை இருந்துச்சுன்னா எதுக்கு பிரசாந்த் கிஷோரை போய் இவர் அணுகிறாரு? நிர்வாக திறமை இல்லை. சரியா? நிர்வாக திறமை இல்லாதனால தான் இந்த மு.க. ஸ்டாலின் பதவி வெறி பிடிச்சு எப்படியாச்சும் ஆட்சி அதிகாரத்துக்கு வரணுங்கிறதுக்காக ஆரியர் பிரசாந்த் கிஷோரை போய் இந்த திராவிடர் கழகத்தை, திராவிட முன்னேற்ற கழகத்தை வழிநடத்தக்கூடிய இந்த மு.க. ஸ்டாலின் போய் ஆரியர் கைப்பிடிச்சு ஆட்சி அதிகாரத்துக்கு வர்றாரு அப்படின்னா இந்த ஆள்கிட்ட நிர்வாக திறமையே கிடையாது. இந்த ஆளுக்கு தெரிஞ்சது எல்லாம் வந்து கள்ளக்கடத்தல், கள்ளச்சாராயம் விற்கிறது, கொலை கொள்ளை நடத்துறது, போராட்டங்கள் நடத்துறது, அமைதியாக இருக்கிற தமிழ்நாட்டை சீரழிச்சு அமைதியாக இருந்த தமிழ்நாட்டை சீர்குலைக்கிறது தான் இந்த மு.க. ஸ்டாலினுடைய வேலை. காரணம், மக்கள் வந்து போராட்டம் அமைதி குலைந்த நிலையில இருந்தால் தான் இவர் மக்களின் பணத்தை கொள்ள கொள்ளையா கோடி கோடிகளாக கொள்ளையடிக்கலாம். அதனால் மக்களை எப்பயுமே போராட்டும் நிலையிலேயே இந்த மு.க. ஸ்டாலின் வச்சிருப்பார். மக்கள்கிட்ட எப்பயுமே இந்த பதட்ட நிலையை உருவாக்கிட்டு தான் இந்த மு.க. ஸ்டாலின் வச்சிருப்பார். காரணம், மக்கள் வரி பணத்தை கொள்ளையடிக்கின்ற ஒரு நோக்கத்தில் இந்த மு.க. ஸ்டாலின் வந்து ஆட்சி அதிகாரத்துக்கு வந்திருக்காரு. அதன் அடிப்படையில் நம் நாட்டில் எங்கு பார்த்தாலும் கொலை கொள்ளைகள் நடந்துக்கிட்டு தான் இருக்கும்.
இதெல்லாம் கட்டுப்படுத்தவே முடியாது. எங்கே பார்த்தாலும் போதைப் பொருட்கள் கடத்தல் நடந்துக்கிட்டு தான் இருக்கும். எங்கே பார்த்தாலும் கஞ்சா விற்பனை நடந்துக்கிட்டு தான் இருக்கும். இதையெல்லாம் கட்டுப்படுத்தவே முடியாது. காரணம், இந்த மு க ஸ்டாலினுக்கு ஒன்றுமே ஒரு திறமையும் கிடையாது உண்மையில். சரியா? மு க ஸ்டாலின்கிட்ட எந்த திறமையுமே கிடையாது. இவருக்கு தெரிஞ்ச ஒரே ஒரு வேலை கடத்தல் பொருள் கடத்தல் வந்து செய்ய தெரியும். சரியா? மு க ஸ்டாலினுக்கு உலகத்தில் உள்ள எல்லா கடத்தல் கும்பல்கிட்டையும் தொடர்பு இருக்குது அப்படின்னா அது மிகையே இல்லை. சரியா? மு க ஸ்டாலின் கட்சியில் வந்து உலகத்தில் உள்ள எல்லா கடத்தல் கும்பலும் இருக்கான் அப்படின்னா அது மிகையே இல்லை. சரியா? இங்கிருந்து இலங்கைக்கு கடத்துறான். இலங்கையில் மீன் பிடிக்க சென்ற மீனவர்களை சுட்டுக் கொல்றான் இலங்கை கடற்படைக்காரன். ஆனால் இந்த கடத்தல் கும்பலை, கடத்தல் பொருட்களை கண்டுபிடிக்க மாட்டேங்கான் இலங்கை கடற்காரன், கப்பல் படைக்காரன். அப்படின்னா இலங்கை கப்பல் படைக்கும் இந்த கடத்தல் கும்பல் மு க ஸ்டாலினுக்கும் உள்ள உறவு என்னங்கிறத தாய் தமிழ் உறவுகள் நல்லா புரிஞ்சுக்கோங்க. சரியா? இவங்க வந்து எப்பயுமே வந்து நாட்டுக்கு நல்லது செய்யவே மாட்டாங்க, புரிஞ்சுக்கோங்க. இந்த மு க ஸ்டாலின் ஆட்சியை தொடச்சி எறிகிறது நம்மளுடைய முதல் வேலையாக இருக்கணும். சரியா? நிர்வாக திறமையற்ற மு க ஸ்டாலின் எதுக்காக ஆட்சி அதிகாரத்துக்கு வந்திருக்காரு அப்படின்னா, அந்த முதலமைச்சர் சாவியின் மூலமாக தான் தமிழ்நாட்டு மக்களின் வரி பணத்தை கோடி கோடியாக கொள்ளையடிக்க முடியுங்கிற ஒரே நோக்கத்தில் தமிழ்நாட்டு மக்களின் சம்பள பணத்தை வழிப்பறி செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்தோட பிரசாந்த் கிஷோருக்கு, ஆரிய பிரசாந்த் கிஷோருக்கு பணத்தை கொடுத்து ஆட்சி அதிகாரத்துக்கு வந்திருக்காரு இந்த மு க ஸ்டாலின் அப்படிங்கிறத மக்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த மு க ஸ்டாலின் எப்பயுமே மக்கள் நலனுக்காக எப்பயும் நிற்க மாட்டார். தன்னுடைய சுய நலனுக்காக மக்களை பலி கொடுக்கறதுக்கு இந்த மு க ஸ்டாலின் தயங்கவே மாட்டார் அப்படிங்கிறத நம்ம இன்றைய ஊர் பஞ்சாயத்து நிகழ்ச்சியில் தீர்ப்பா சொல்லி இந்த விவாதத்துக்கு முற்றுப்புள்ளி வைக்கிறோம். நாம் தமிழர்.